சவ் சவ்வில் அல்வா செய்ய போகிறோம். சவ் சவ்வில் அல்வா எப்படி செய்வோன்னு பார்ப்போம். முன்னாடி சவ் சவ் வந்து தோல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். ஃபுல்லாக சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை என்ன செய்கிறோம், ஆவியில் வேக வைக்கிறோம். அதுக்காக நான் வந்து இட்லி பானையில் வந்து வேக வைக்கலான்ட்டு ஃபுல்லாக அதில் வச்சுட்டு ஒரு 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 அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷமே போதும். ஏன்னா அது மென்மையான காய். இப்போ காய் வெந்துருச்சு. இப்போ அதை ஒரு பொருள் பிளேட்டில் வச்சு ஆறுனோடனே ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். அது இப்போ நல்லா நைஸ் அரைஞ்சிருச்சு. இப்போ அரைச்சதை என்ன செய்கிறேன், நான் ஒரு வடிகட்டியை வச்சு அதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன சர்க்கரை அதில் தென்படக்கூடாது அப்படின்னுட்டு அதை இன்னும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ரெண்டு கப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன் சின்னதில். அதுக்கு ஈக்குவலாக நான் ஒரு கப்பு ஜீனி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன், நெய் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். வாங்க அல்வா எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட் இது அல்வாவுக்கு வந்து நல்லா வெயிட்டாக உள்ள பாத்திரம் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து இதில் அல்வாவுக்கு வந்து நிறையா கிண்டுற கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வாவில் அதான் வேலை. ஸோ அதுக்காக வந்து நல்லா அடி பாத்திரம் நல்லா வெயிட்டாக இருக்கணும். நல்லா அடி கனமாக உள்ள பாத்திரமாக எடுத்துங்க. இப்போ நெய்யை போட்டு முன்னாடி முந்திரி, பாதாம் இதெல்லாம் முன்னாடி நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பாதாமை வறுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் முந்திரியை வறுத்துக்கிட்டேன். ஏன்னா முந்திரியை விட பாதாம் கொஞ்சம் ஹார்டு தன்மை உள்ளது, அதனால் அதை முன்னாடி வறுத்துக்கிட்டு அதுக்கடுத்து இதை வறுத்துக்கிட்டேன் அந்த இதில். அதுக்கடுத்தது என்ன செய்கிறேன், திராட்சையை வறுத்துக்கணும். திராட்சை திராட்சை வந்து சட்டுன்னு இதாகிடும் அது. அப்புறம் என்ன செஞ்சிடறேன், அதெல்லாம் வறுத்துக்கிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நம்ம இந்த சவுச்சவ் வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை முன்னாடி ஊற்றி நல்லா கிண்டுறோம். கிண்டுனோன்னா அது இன்னும் கொஞ்சம் சுரு, அதாவது வந்து குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி வரும், சுண்டி வரும்னு வச்சுங்களேன். இந்த ஸ்டேஜில் என்ன செய்யறேன், கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இன்னும் ம அப்புறம் மறுபடியும் கிண்டணும். அல்வா பொறுத்த வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் நல்லா கிண்டிக்கிட்டு அப்புறம் கலருக்கு என்ன செஞ்சேன், நான் க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம வெஜிடபிளில் அல்வா செய்கிறோம், ஸோ அதை வந்து அதுக்கு க்ரீன் கலர் தான் மேட்ச் ஆகும்னுட்டு க்ரீன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கப்பு சீனி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து மறுபடியும் கிண்ட வேண்டியது தான். ஒவ்வொரு பொருளையும் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா பொறுத்த வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த சீனி போட்டோன்னே என்ன செய்யும், கொஞ்சம் லூஸாகிடும். அது கொஞ்சம் லூஸாகி அப்புறம் டைட் ஆகும். சீனி போட்டால் லூஸாகும், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டைட் ஆகும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டைட் ஆகுது பாருங்கள், நல்லா டைட் ஆகிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அந்த போட்ட நெய்யெல்லாம் திரும்பி ரிட்டர்ன் வருது பாருங்கள், அப்போ தான் ஓகே, இந்த பதம் ஓகே அப்படின்னு அந்த நெய்யெல்லாம் வெளியில், அதான் நம்ம போட்ட நெய் திருப்பி வெளியில் வரும். ஸோ அது அதுதான் அல்வாவோட பதம். இப்போ ஓரளவு நம்ம போட்ட நெய் கொஞ்சம் சைடெலாம் அப்படியே வெளியில் வருது. ஸோ இது போதும் அப்படின்னுட்டு இப்போ கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் பவுட்ரு போட்டுட்டு மீதி நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு கி கிண்ட கிண்ட வேண்டியதான்.
ஒரு வெஜிடபிளில் ஒரு அல்வா செய்கிறது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறியோட சத்தும் கிடைக்கும், ஸ்வீட் பா ஸ்வீட் சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும். இந்த அல்வாவை நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.